சர்வத்ர ராமானுஜநாம சங்கீர்த்தனம் ராமானுஜா ராமானுஜா. நான் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லல, சர்வத்திர ராமானுஜ நாம சங்கீர்த்தனம் ராமானுஜா ராமானுஜா. சர்வத்திர ராமானுஜ நாம சங்கீர்த்தனம் ராமானுஜா ராமானுஜா. ராமானுஜா இந்த நாலு அக்ஷரம் போதும் வாழும் பொழுதும் வாழ்க்கைக்கு பிறகும், வேற ஒண்ணுமே தெரிய வேண்டாம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டாள் கோவிந்தனை சொல்றா. நமக்கெல்லாம் என்னடா கதி அப்படின்னா கோவிந்தன் கூட கொஞ்சம் தள்ளி தான் இருக்கான். ராமானுஜா அப்படின்னா கூடவே இருக்கான், எப்பயுமே பக்கத்துல. நமக்கு ஞான தகப்பன் ஞானத்தாய் சகலமும் ராமானுஜர் ஒருத்தர் மட்டும்தான். ராமானுஜா அப்படின்ற அந்த வார்த்தை மோக்ஷம் வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துரும். மோக்ஷமே கிடைக்கும்னா இந்த உலகத்துல வாழறதுக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும்னு நான் சொல்ல வேண்டாம். ஏன்னா ராமானுஜா அப்படின்னா கோவிந்தனே நமக்கு அடிமையாகி கண்ணன் என் சேவகன்னு நாம சொல்லும்படியா ஆயிடுவான். அத்தனை விசேஷம் சுவாமி ராமானுஜர். நமக்கெல்லாம் பாக்கியம், சுவாமி ராமானுஜருடைய காலத்துக்கு அப்புறமா பிறந்திருக்கும். ஏன்னா அவருக்கு முன்னாடி பிறந்திருந்தா கூட இந்த காருண்யம் நமக்கு கிடைச்சிருக்காது. அவர் காலத்துக்கு அப்புறம் வந்ததுனாலேயே நமக்கு ரொம்ப சுலபமா போயிடுச்சு வாழ்க்கை. இன்னைக்கு இத்தனை பேர் சாத்தாத முதலிகள்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கீங்கன்னா ஒரே ஒரு காரணம், ராமானுஜர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இத்தனை பேரா ஒன்னா சேர்த்துற முடியுமா உலகத்துல? கஷ்டம். ஒரு அரசியல் மாநாட்டுக்கு ஆட்களை சேர்க்கணும்னாலே எவ்வளவு பாடுன்னு தெரியும். ஆனா ஒரு வைஷ்ணவ மாநாடு 27 வருஷமா இத்தனை பேரு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ராமானுஜான்ற அந்த ஒரே ஒருத்தருடைய கருணை எல்லாரையும் சேர்த்து வைக்கிறது. காரே கருணை ராமானுஜா, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பின் உன் சீரே உயிர்க்கு உயிராக அடியேற்கு இன்று தித்திக்குமே.
ராமானுஜான்னா கருணை, அவ்வளவுதான். நமக்கு வேண்டியது கருணை தானே. உடல் ஆரோக்கியம், பணம், காசு, குடும்பம், மரியாதை, இது எல்லாம் தானா கிடைச்சிடும். ஏன்னா பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படி இது எல்லாம் கிடைச்சிடும். ஆனா நம்ம மேல கருணையோட இருக்கிறவர்கள் தானே நமக்கு வேணும். அப்படி ஒருத்தர் தான் நம்முடைய சுவாமி ராமானுஜர். நம்ம மேல கருணை, அவருடைய காருண்யம் எவ்வளவு வசதி அப்படின்னா அப்போதைக்கு இப்போதே கருணை பண்ணி வச்சிருக்கா. பெரியாழ்வார் சொல்றார் இல்லையா, துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்றே, ஒப்பிலேன் ஆகிலும் நின் அடி அடைந்தேன் ஆணைக்கு நீ அருள் செய்தமையால், எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. ஹே ரங்கா, என்னுடைய கடைசி காலத்துல நான் உன்னை ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, உன்னை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு பொய் சொல்றோம். ஆழ்வார் மட்டும்தான் உண்மையை பேசினார். நான் உன்னை நிச்சயமா ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டா நான் அசக்தன், எனக்கு அம்பிட்டு சக்தி எல்லாம் கிடையாதுப்பா, தூக்கம் வந்தாலே மறந்து போயிடுவேன். நான் எங்க கடைசி காலத்துல கட்டையும் கையும் காலும் கட்டைய போல கிடக்கிற சமயத்துல எப்படி நான் உன்னை நினைப்பேன்? அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா. அதனால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். நம்ம எல்லாம் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன், முன்னாடியே சொல்லி வைக்கிறேன்றோம்ல, ட்ரெயின் டிக்கெட்லாம் முன்னாடியே புக் பண்றோம்ல, இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது நம்ம ஆழ்வார் தான், பெரிய ஆழ்வார் தான். எப்படான்னா கடைசி காலத்துக்கு உடம்பு நன்னா இருக்கும் பொழுதே சொல்லி வச்சுட்டார். இதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயம். வைஷ்ணவ சம்பிரதாயம் கடைசி வரைக்கும் சொல்றது, மோட்சம் வரைக்கும் இப்பயே புக் பண்ணி வச்சுக்கோ, கவலையே படாத அப்படின்றது. அப்ப அத்தனை விசேஷம். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்றே. உன் காலில் வந்து ஏன் விழுற? எனக்கு முடியாத பொழுது என் கூட எனக்காக நீ நிப்ப, எனக்கு தெரியும். மற்றவங்கள்லாம் இருக்க முடியாது, அவர்களுக்கு 1008 வேலைகள் இருக்கு, 1008 பிரச்சனைகள் இருக்கு. யாருக்கும் என்ன கவனிக்கிறதுக்கெல்லாம் நேரமோ காலமோ ஆசையோ அன்போ உள்ளபடி கிடையாது.
உனக்கு அன்பு இருக்கான்னா உனக்கு அன்பு இருக்கோ இல்லையோ, உனக்கு தலையெழுத்து என்னை காப்பாற்றணும். நம்ம சொன்னால எல்லாம் என் தலையெழுத்துன்னு, அந்த மாதிரி சாமிக்கு ஒரு தலையெழுத்து இருக்கா, படைச்சிட்டேன் காப்பாத்தித்தான் ஆகணும்னு தலையெழுத்து அவருக்கு இருக்கா. அதனால ஆழ்வார் சொல்றார், துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்றே ஒப்பிலேன் ஆகிலும் நின்னடி அடைந்தேன். உன் திருவடியில வந்து விழறதுக்கு தகுதி எல்லாம் கிடையாது, அதுக்கெல்லாம் ரொம்ப தூரம். ஆனா உன் கருணை ரொம்ப பெருசு. உன் கருணை இருக்கு பாத்தியா, உன் கருணையை அனுபவிக்கிறதுக்கு தகுதி ஒண்ணும் வேண்டாம். இப்ப நாமெல்லாம் மொபைல் போனா கண்டுபிடிச்சோம், ஆனா எல்லாரும் மொபைல் போன் யூஸ் பண்றோம் இல்ல, அதுக்கெல்லாம் தகுதி வேண்டியிருக்கா? நம்ம யாராவது டிவிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா? ஆனா டிவிக்குள்ள நுழைஞ்சு பார்த்துட்டு இருக்கோம் இல்ல, எல்லாத்தையும் மறந்து பார்க்கணும் இல்ல. அப்ப யாரோ கண்டுபிடிச்சதை உபயோகப்படுத்துற தகுதி நமக்கு இருக்குன்னா, நம்மளை காப்பாத்துற தகுதி சாமிக்கு இருக்கிறதுனால அவர் காலில் விழுந்துட்டா போதும், ஒப்பிலேன் ஆகினும் நின்னடி அடைந்தேன். உடனே ரங்கராஜன் கேட்டாரா, அப்படி யாருக்கு கிருப பண்ண சொல்லு? ஆணைக்கு நீ அருள் செய்தமையா. கஜேந்திரன் கால்ல முதல்ல கடிச்ச உடனே எல்லா போராட்டமும் போராடி கடைசியில மனோபலம் தேக பலம் உற்சாகம் எல்லாம் போய் இதுக்கு மேல காப்பாத்துறதுக்கு ஆள் இல்ல, என்னையும் காப்பாத்திக்க முடியல, கூட இருக்கிற பந்துக்களை என்னை கை விட்டுட்டாங்க. சரி கடைசி முயற்சியா ஆதி மூலமேன்னு கத்தின உடனே நீ வந்தாய். ஆணைக்கு நீ அருள் செய்தமையால். அந்த யானை என்ன பண்ணித்து நீ வந்து காப்பாத்தின. அந்த யானை ஏதான பண்ணித்தா சொல்லு. அது பண்ணது ஒன்னே ஒண்ணுதான், குடும்பம் குட்டி குழந்தை சௌக்கியமா சாப்பிட்டு தூங்கிண்டு ஜாலியா இருந்தது. ஆனா ஆதி மூலமேன்னு கூட்டுதுன்ற ஒரு காரணத்துக்காக நீ ஓடி வந்தல்ல, ஆணைக்கு நீ அருள் செய்தமையால். உடனே ரங்கராஜன் சொன்னாராம், சரிடாப்பா அந்த ஆணை முடியல கத்தித்து ஓடி வந்தேன். பெரியாழ்வார் சிரிச்சார், பாரு யானைக்கு அந்த சமயத்துல ஒரு ஞானம் இருந்தது, ஏதோ பூர்வ ஜென்ம சுக்கிருதம் இருந்தது, உன் ஞாபகம் வந்தது, கத்திடுத்து. ஆனா எனக்கு நிச்சயமா தெரியும் என்னால கத்தெல்லாம் முடியாது, அப்பதான் கத்தணும்னு அவசியமே இல்லை, நான் இப்பயே கத்தி வச்சிடுறேன். ஏன்னா உனக்கு தான் ஞாபகம் இருக்குல்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியும், இந்த உலகம் என்னன்னு உனக்கு தெரியும், என்னுடைய பூர்வ ஜென்மம் என்னன்னு உனக்கு தெரியும், என்னுடைய கடைசி காலம் எப்பன்னு உனக்கு தெரியும். எனக்கு தெரியாது. ரோட்லயா, வீட்லயா, மாடியிலையா, ட்ரெயின்லயா, பஸ்லயா, சாப்பிடும் பொழுதா, தூங்கும் பொழுதா என்னன்னு தெரியாது. ஆனா உனக்கு தெரியும் எந்த ஜீவன் இந்த சரீரத்தை விட்டு எந்த நேரத்துல கிளம்பணும், எப்படி கலப்பணும், எல்லாம் உனக்கு தெரியும். அதனால எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். நான் நினைக்கலாம் மாட்டேன்பா. இப்ப நீ பேசுறல்ல, நானும் பேசுறேன். நான் தூங்கிட்டேன்னா நீ பேசினதை மறந்து போயிடுவேன். ஆனா உனக்கு தூக்கமே கிடையாது. உறங்குவான் போல் யோகு செய்வான். நீ தூங்குற ஆசாமியே கிடையாது. நீ பாட்டுக்கு ஆளில கூட தேமேன்னு படுத்துட்டு எங்களையே நினைச்சிட்டு இருப்ப. நாங்க தூங்கும் பொழுது உன்னை மறந்து போயிடுவோம். அதனால எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். உன்கிட்ட சொல்லிட்டேன்பா, புள்ளகிட்டயோ பெண்டாட்டிக்கிட்டேயோ புருஷங்கிட்டயோ சொந்த பந்தங்கள் கிட்டயோ சொன்னாலாம் பிரயோஜனம் இல்லை. ஆமா, வேற வேலை கிடையாது, தியானம் சொல்லிட்டு கிடக்குறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீ மட்டும்தான் கடந்து நான் சொல்றதை கேட்டுட்டே கிடப்ப. அது யாரும் நான் சொல்றதை கேட்கறதுக்கு இங்க ஆளே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னு கேட்டுக்கிறதுக்கும் யாருக்கும் நேரம் இல்லை. நான் எதுக்காக சொல்றேன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான மனசும் இல்லை. உனக்கு நேரமும் இருக்கு, மனசும் இருக்கு. உனக்கு தான் நிறைய நேரம் இருக்கு, உனக்கு தான் நிறைய மனசு இருக்கு. நான் நல்லா இருக்கணும்ன்ற ஆசை உனக்கு தான் நிறைய இருக்கு. அதனால ஏ ரங்கா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், அரங்கத்து அரவணை பள்ளியானே. ஏ ரங்கா, சொல்லிட்டேன்பா, நீ பத்திரமா ஞாபகம் வச்சுக்கோ. எனக்கு என்ன சமயத்துல என்ன உண்டோ எல்லாம் நீ பார்த்துட்டு இருக்காய். அந்த கடைசி யாத்திரையும் சுகமா அழைச்சிண்டு போயிடு. இவ்வளவு நாள் வாழ்க்கையை ஓட்டிட்டாய், இனியும் ஓட்டின்னு இருப்பாய், சந்தேகம் இல்லை. அந்த கடைசி யாத்திரையும் சுகமா இருந்தாச்சுன்னா எனக்கு போதும், வேற ஒன்னும் வேண்டாம் ரங்கா அப்படின்னு ரங்கனிடத்துல தன்னையும் தன் எதிர்காலத்தையும் வாழ்க்கையையும் பூரணமா ஒப்படைச்சுடுறார். சரணாகதி எதுக்கு? எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு ஒப்படைக்கிறதுக்காக தானே. அப்ப வைஷ்ணவனா இருந்தா மோட்சமே நம்ம கிட்ட வந்து, நாம எங்கேயும் போக வேண்டாம். வைஷ்ணவ மாநாட்டுக்கு வந்தாலே உட்காரத்துக்கு இடம், ஃபேன், பேசுவோம். பாகவதர்கள் பாட்டு வருவாங்க, பாடுவாங்க. அந்த பாட்டை கேட்டு ஆடுறதுக்கு ஒரு 10 பேர், நீங்க யாராவது ஏற்பாடு பண்ணீங்களா? ஆளாளுக்கு வராங்க, ஆளாளுக்கு ஆடுறாங்க. அப்ப என்னடான்னா வைஷ்ணவ மாநாட்டுக்கு வந்தாலே இவ்வளவு ஆனந்தம், கொண்டாட்டம், குதூகலம் எல்லாம் கிடைச்சிடும்னா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். பகவான் கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னா அவன் பார்த்துப்பான்.
மர்க்கட நியாயம், மார்ஜார நியாயம், குரங்கு குட்டி நியாயம், பூனைக்குட்டி நியாயம். இந்த சண்டையெல்லாம் வேண்டாம். நமக்குள்ள இருக்கிறதே ஒரே ஒரு வைஷ்ணவம் தான். இதுல எது பெருசு எது சிறுசுன்னு கிடையாது, எல்லாமே ஒரே வைஷ்ணவம் மட்டும்தான். அது நிகமாந்த மகாதேசிகரோ மணவாள மாமுனிகளோ ரெண்டு பேருமே சுவாமி ராமானுஜருடைய அடியவர்கள் தான். அதுல மாற்றமே கிடையாது. அதனால இந்த வைஷ்ணவன் தான் வசதி அந்த வைஷ்ணவன் தான் வசதினே கிடையாது. நாம யாரும் அரசியல்வாதிகள் இல்ல, அரசியல் கட்சி நடத்தல. நம்ம எல்லாரும் ஒரே கட்சி, ராமானுஜருடைய கட்சி மட்டும்தான். எப்பொழுதுமே சரணாகதி கூட்டம் மட்டும்தான். நமக்கு வேற ஒன்னும் தெரியாது. நம்மளை காப்பாத்துறதுக்காகத்தான் ராமானுஜரே தேசிகரா வந்தார், ராமானுஜரே மணவாள மாமுனிகளா வந்தார், ராமானுஜரே நம்மளை எல்லாம் இன்னி வரைக்கும் காப்பாத்தின்னு இருக்கார், இனிமேலும் காப்பாத்துவார். நம்மையும் காப்பாத்துவார், குடும்பத்தையும் காப்பாத்துவார், வம்சத்தை காப்பாத்துவார், பரம்பரையே ராமானுஜர் காப்பாத்துவார், சந்தேகமே வேண்டாம். ஏன்னா நம்மளெல்லாம் கரையேத்துறதுக்காகத்தான் பகவான் ஆதிசேஷனை ராமானுஜரா பூமியில இறக்கி விட்டுட்டான். அதனாலதான் காரே கருணை ராமானுசா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. ராமானுஜரே, உம்முடைய கருணையுடைய அளவு உங்களுக்கே தெரியாது, அப்புறம் தானே எங்களுக்கு தெரியறதுக்கு. நீருண்ட மேகத்துக்கு தெரியுமா அது எவ்வளவு மழை கொட்ட போறதுன்னு? கொட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ராமானுஜர்ன்ற கருணா மேகம் மழையை கொட்டிகிட்டே இருக்கு, நம்ம மேல வர்ஷிச்சுட்டே இருக்கு. அதனாலதான் ராமானுஜர் வரத்துக்கு முன்னாடியே அப்போதைக்கு இப்போதேன்னு நம்மாழ்வார் நிரூபணம் பண்ணி வச்சுட்டார். நம்மாழ்வார் ஜோரா இந்த பூமியில இருக்கக்கூடிய ஜனங்கள் உய்யணுன்றதுக்காகவே தபஸ் பண்ண ஒருத்தர். இப்ப நம்மெல்லாம் வாழறது நமக்காக. யாராவது இல்ல இல்ல நான் அவங்களுக்காக வாழறேன்னு சொன்னா பொய். நம்மாழ்வார் மட்டும்தான் உலகத்திற்காக வாழ்ந்த ஒரே ஒருத்தர். அப்படி ஒரு தியானம், அப்படி ஒரு தவம். அந்த தவத்தை அப்படியே பாசுரமா கொடுத்துடுறார். சிஷ்யர் மதுரகவி ஆழ்வார் ஜோரா எழுதிக்கிறார் ஜம்முன்னு. ஒரு சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர் நம்மாழ்வார் சொல்ல, சாத்தின ஸ்ரீ வைஷ்ணவர் மதுரகவி ஆழ்வார் உக்காந்துண்டு எழுதின விஷயம்தான் திருவாய்மொழி எல்லாம். அதனால ஸ்ரீ வைஷ்ணவத்துல சாத்தாதவர்கள் சாத்தினவர்கள்லாம் கிடையாது. அத்தனை பேருமே எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் உடையவர்கள், அவ்வளவுதான். அத்தனை பேருமே பகவத் கைங்கரிய பரர்கள், அத்தனை பேருமே பகவானுக்கு அடிமைப்பட்டவர்கள், எல்லாரும் பகவானுடைய குழந்தைகள் தான்.
அந்த நம்மாழ்வார் இடத்துல மதுரகவி ஆழ்வார் ஆசையா கேட்கிறார், சுவாமி நீங்க உங்க அவதாரம் முடிச்சுட்டு கிளம்புறா போல இருக்கு, ஆனா பின்னாடி வரக்கூடிய ஜனங்களுக்கெல்லாம் உங்களுடைய மூர்த்தி வேணும். அப்போதைக்கு இப்போதே நான் கேட்டு வைக்கிறேன், தேவரீருடைய ஒரு விக்கிரகம் இருந்தா பின்னாடி வரக்கூடிய ஜனங்களுக்கு இந்த பிரபந்தம் பாடுறதுக்கும் பகவத் அனுபவத்துல தலைக்கிறதுக்கும் ஹேதுவா இருக்கும், கிருப பண்ணுங்க சாமின்னுட்டாராம். உடனே நம்மாழ்வார் சரி சரி தாமிரபரணி தண்ணியை எடுத்து காய்ச்சுன்னுட்டார். தாமிரபரணி தண்ணியை எடுத்துண்டு நம்மாழ்வார் தியானம் பண்ணி மதுரகவி ஆழ்வார் அழகா ஜலத்தை அப்படி காய்ச்ச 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 ஜம்முன்னு கைய கூப்பிண்டு வந்துட்டார் பவிஷ்யதாச்சாரியன். பார்த்த உடனே மதுரகவி ஆழ்வார் பார்க்கிறார், பயந்து போறார். சுவாமி இது உங்களை மாதிரி இல்லையே, நீங்க அப்படி சின்முதிரையெல்லாம் வச்சுண்டு அனுகிரகம் தானே பண்ணணும், தேவரீர் என்ன கையெல்லாம் கூப்பிண்டு இது கொஞ்சம் சரியா படலையே சுவாமி. அப்ப நம்மாழ்வார் சொன்னாராம், மதுரகவி அப்போதைக்கு இப்போதே இவன் வந்துட்டான்பா, பின்னாடி வரக்கூடிய ஜனங்கள் நல்ல கதி அடையறதுக்காக உய்ய ஒரே வழி இவனுடைய திருவடின்னுட்டாராம் நம்மாழ்வார். இவன் திருவடிதான் உலகமெல்லாம் நடக்க போறது, இவனோட திருவடி உலகத்தை எல்லாம் காப்பாத்த போறது அப்படின்னு சொல்லி இவன் பவிஷ்யதாச்சாரியன்னுட்டார். பவிஷ்யத் அப்படின்னா எதிர்காலம்னு அர்த்தம். இவன் எதிர்காலத்துல வரக்கூடிய ஆச்சாரியன். எப்ப? ராமானுஜருடைய அவதாரத்துக்கு முன்னாடி 4000 வருஷத்துக்கு முன்னாடியே அவருடைய மூர்த்தி. உலகத்துல யாருடைய அவதாரத்துக்கு முன்னாடியும் மூர்த்தியே கிடையாது. கிருஷ்ணனுக்கு கூட கிடையாது, ராமனுக்கு கூட கிடையாது. ஒரே ஒருத்தர் அப்போதைக்கு இப்போதேன்ற மாதிரி முன்னாடியே 4000 வருஷத்துக்கு முன்னாடியே கிடைச்ச ஒரே மூர்த்தி நம்முடைய ராமானுஜர் மட்டும்தான். அத்தனை சிரேஷ்டம் பவிஷ்யதாச்சாரியர். தன்னை உணர்த்திய திருமேனி. ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தியை சொல்லும் பொழுது தன்னை உணர்த்திய திருமேனின்னு சொல்லுவார்கள். அப்ப அப்போதைக்கு இப்போதேன்ற மாதிரி நம்மாழ்வார் சொன்னார், இவன் வந்துட்டான் இல்லையா, இனி உலகம் உயிரடைஞ்சிடும். பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றும் இல்லை, கலியும் கெடும் கண்டு கொன்மின். நம்மாழ்வார் கலி பிறந்த 43வது நாள் வந்தவர், 32 வருஷம் தான் இருந்தார். இப்பதான் 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் ராமானுஜர். ஆனா 4000 வருஷத்துக்கு முன்னாடி நம்மாழ்வார் சொல்றார், பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம்.
இனி கலிகாலத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், ஜனங்களை பத்தி யோசிக்க வேண்டாம், பயப்படவே வேண்டாம். ராமானுஜன்னு ஒருத்தன் வரப்போறான், உலகத்தையே உத்தாரணம் பண்ண போறான், அத்தனை பேருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவத்தை சொல்லி கொடுக்க போறான், அத்தனை பேருக்கும் சரணாகதியை காட்டி கொடுக்க போறான். அதனால பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றும் இல்லை, கலியும் கெடும் கண்டு கொண்மின். எல்லாம் கலியில கெட்டு போகும்னா கலியே கெட்டு போயிடுமா ராமானுஜன் நாளேன்னு. அந்த ராமானுஜர் தான் நமக்கு கதி. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, வேற ஒன்னும் தெரிய வேண்டாம். காத்தால எழுந்ததுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ராமானுஜா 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 சொல்லலாமே வாயை திறந்து. ராமானுஜ நாமத்தை சொன்னா வைகுந்தமே கீழே இறங்கி வந்துடும், அத்தனை பேரும் வந்துடுவார்கள். ஏன்னா ராமானுஜ சதுரக்ஷரி, வேற ஒண்ணுமே தெரிய வேண்டாம். அதனாலதான் வடுக நம்பி எப்பொழுதுமே ராமானுஜா ராமானுஜா ராமானுஜான் மட்டும்தான் ஜபிச்சுட்டே இருந்தார். வேற ஒண்ணுமே தெரியாது அவருக்கு. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமானுஜருடைய திருவடி, ராமானுஜ நாமம், ராமானுஜருடைய திருவடி அலம்பின தீர்த்தம், இவ்வளவுதான் தெரியும். எல்லாரும் மேல்கோட்டை போயிருக்கீங்களா? மேல்கோட்டை பக்கத்துல வடுக நம்பி ஊர் இருக்கு தெரியுமா? எத்தனை பேர் போயிருக்கீங்க? வடுக நம்பி ஊரு, வடுக நம்பி ஊர் இருக்கு. மைசூர்ல இருந்து மேல்கோட்டை போற வழியில மிர்லே சாலி கிராமம்னு அந்த ஊருக்கு பேரு, மிதிலா சாலி கிராமம்னு பேரு. இன்னைக்கு அந்த ஊர் பேரு மிர்லே சாலி கிராமம். அங்க போனோம்னா உடையவருடைய திருவடி அடையாளத்தை பாறையில பார்க்கலாம். வடுக நம்பி தன் கையினாலேயே செதுக்கின உடையவருடைய திருவடி அடையாளம் அங்கதான் இருக்கு. சுவாமி ராமானுஜருடைய திருவடி அடையாளம் அங்கதான் இருக்கு. நம்ம வடுக நம்பி உக்காந்தாலும் எழுந்தாலும் ராமானுஜா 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 இதே தான் ஜெபிச்சுட்டு இருப்பாராம். நித்தியம் ராமானுஜருடைய திருவடி அலம்பின தீர்த்தத்தை பத்திரமா சேகரிச்சு வச்சுட்டு இருந்தாராம். எதுக்குடானா பின்னாடி வரக்கூடிய நமக்காக அன்னைக்கு அவர் சேகரிச்சு வச்சார். அப்போதைக்கு இப்போதேன்னு அவர் சேகரிச்சு வச்ச ராமானுஜ திருவடி தீர்த்தம் இன்னைக்கும் மிர்லே சாலி கிராமத்துல இருக்கு. அடுத்த வாட்டி மேல்கோட்டை போகும் பொழுது மிர்லே சாலி கிராமம் போய் உடையவர் திருவடி அந்த பாறையும், சிலான்னு சொல்லுவாங்க பாறை, அந்த திருவடி சிலாவையும் அழகா வடுக நம்பி சேகரிச்சு வச்ச தீர்த்தம், அது ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்கு. ராமானுஜருக்கு திருவடி அலம்பின ஜலத்தை எடுத்து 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 சேகரிச்சு ஸ்ரீரங்கத்திலேருந்து உடையவர் பரமபதிச்ச பிறகு வடுக நம்பி அதை கொண்டு போய் தன்னுடைய ஊர்ல ஒரு குளத்துல சேகரிச்சு வச்சார். அந்த குளத்துல இன்னும் மழையெல்லாம் பெஞ்சு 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 அந்த ஜலம் அப்படியே இருக்கு. இன்னைக்கு அங்க போனோம்னா அந்த ராமானுஜருடைய திருவடி அலம்பின தீர்த்தம் இன்னைக்கும் நமக்கு கிடைக்கும். நாம இப்ப இருக்கோம், ஆனா 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராமானுஜர். ஆனா இன்னைக்கு போனாலும் ராமானுஜர் திருவடி அலம்பின தீர்த்தம் நமக்கு கிடைக்கும். அப்ப நமக்காக மாத்தி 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 மகாத்மாக்கள் எல்லாரும் விதவிதமா விதவிதமா உழைச்சுட்டே இருக்காங்க. நாம வாங்கிண்டா போதும். அத்தனை சிரேஷ்டம் சுவாமி ராமானுஜர். அந்த ராமானுஜர் நமக்காகவே தான் தன்னை உணர்த்திய திருமேனியா இருக்கார், பவிஷ்யதாச்சாரியன். சரி, பின்னாடி வரக்கூடிய ஜனங்கள்லாம் ஏதான ஒண்ணுன்னா தேடுவாளேன்னு சொல்லிதான் மேல்கோட்டையில தமர் உகந்த திருமேனியா இன்னைக்கும் இருக்கார். ராமானுஜருடைய திருமேனியில தன்னை உணர்த்திய திருமேனி, பவிஷ்யதாச்சாரியனுக்கு அப்புறமா வந்த திருமேனி தமர் உகந்த திருமேனி மேல்கோட்டை. ஆனா மேல்கோட்டைக்காரா சொல்லுவா தானுகந்த திருமேனி இதுதான்னுவா. அவ எப்பயுமே இந்த சண்டை உண்டு அவளோட, தானுகந்த திருமேனி தான் இது, தமர் உகந்த திருமேனி இல்லைன்னுவா. தமிழ்நாட்டுக்காரா எல்லாரும் தமர் உகந்த திருமேனின்னா மேல்கோட்டைக்காரா எல்லாம் தானுகந்த திருமேனின்னு சொல்லுவா. பேசும் ராமானுஜர், நிஜமாவே பேசும் ராமானுஜர். ராமானுஜர் அப்படி யோசிப்பார், நமக்காக யோசிச்சுட்டே இருப்பார். ஒரு சந்தர்ப்பத்துல ஸ்ரீரங்கத்தை விட்டு கிளம்பி போனார். இன்னொரு சந்தர்ப்பத்துல 12 வருஷம் மேல்கோட்டையில இருந்துட்டு திரும்பி ஸ்ரீரங்கம் வரார். வர்றதுக்கு முன்னாடி இவர் கிளம்பும் பொழுது அங்க இருக்கிறவாள நாங்களும் கிளம்புறோம் ஸ்ரீரங்கத்துக்குன்றார். இப்ப ராமானுஜர் சொல்றார், இங்க அழகா மேல்கோட்டை திருநாரன் இருக்கான், ஜோரா செல்வப்பிள்ளை சம்பத்குமாரன் இருக்கான், இவனை விட்டுட்டு எல்லாரும் வந்தாச்சுன்னா அவனை யார் பார்த்துப்பா? அப்ப அவெல்லாம் சொன்னான், செல்வ பிள்ளை பாட்டுக்கு இருக்கட்டும், திருநாரணன் பாட்டுக்கு இருக்கட்டும், எங்களுக்கு நீங்க தான் வேணும், எங்களுக்கு ராமானுஜர் போதும். ஏன்னா இந்த செல்வ பிள்ளைய காட்டி கொடுத்தது நீங்க தான், திருநாரணனை காட்டி கொடுத்தது நீங்க தான். நீங்க இல்லைன்னா எங்களுக்கு சம்பத்குமாரன்லாம் தெரியாது, எங்களுக்கு எங்க ராமானுஜர் போதும். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், ராமானுஜா போதும்னுட்டாங்க.
ராமானுஜருக்கோ ஸ்ரீரங்கம் கிளம்பியே ஆகணும். ராமானுஜர் ரொம்ப யோசிச்சு பார்த்து தன்னை மாதிரியே ஒரு மூர்த்தியை பண்ண சொல்லி அதை இறுக்கி ஆலிங்கனம் பண்ணிட்டு அடுத்த நாள் காத்தால எல்லாரும் கோஷ்டிக்கு வராளாம். செல்வப்பிள்ளை கோஷ்டிக்கு வரும்பொழுது ராமானுஜர் ஓரத்துல உக்காந்துட்டு இருக்கார். எல்லாரும் கேட்கிறா, என்ன சாமி நீ நடுவுல எல்லாம் உக்காரணும், ஓரமா உக்காந்துட்டு இருக்கீங்களே. இல்லப்பா, இனிமேல் எனக்கு இங்க வேலை கிடையாது, நான் ஸ்ரீரங்கம் கிளம்பணும். அப்ப நாங்களும் தானே கிளம்பணும், நீங்கெல்லாம் கிளம்பக்கூடாது, உங்களுக்காக இங்க ஒரு ஆள் இருக்கார். யார் அப்படின்னா திரைய விளக்கினா ராமானுஜர் ஜம்முன்னு உக்காந்துட்டு இருக்கார். பல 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 பலன்னு பாக்குறவா எல்லாருக்கும் பிரத்யக்ஷமா இருக்கிற ராமானுஜரை விட இந்த ராமானுஜர் ரொம்ப பிடிச்சு போச்சு, ஜம்முன்னு இருக்காராம். உடனே எல்லாரும், சுவாமி என்னதான் இருந்தாலும் அது விக்கிரகம் தானே. ராமானுஜர் சொன்னார், விக்கிரகமா இல்லையா நீங்களே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதுதானே நம்ம ராமானுஜர், நீங்களே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஜனங்கள்லாம் கேட்டால எப்படி பரிசோதனை பண்றது? இப்ப என்கிட்ட பேசுறல்ல அந்த மாதிரி அவர்கிட்ட பேசு, பதில் சொன்னா பிரத்யக்ஷம் தானே, பேசி பாரு அப்படின்னுட்டார். உடனே ஜனங்கள்லாம் இவர்கிட்ட கேள்வி கேட்க ராமானுஜர் அப்படி கை காட்டுறாராம், நான் இல்லை அவன்கிட்ட கேளு, என்கிட்ட கேட்காத அவர்கிட்ட கேளு. உடனே ஒவ்வொருத்தரா அன்னைக்கு ராமானுஜரிடத்துல என்னெல்லாம் சந்தேகம் கேட்பாளோ அத்தனையும் அவரிடத்துல கேட்டாளாம். அந்த ராமானுஜர் பதில் சொல்லிட்டு இருந்தார். ராமானுஜர் வேடிக்கை பார்க்க ராமானுஜர் மூர்த்தி பதில் சொல்லித்துன்னா எப்பேற்பட்ட மூர்த்தியா இருக்கும். இன்னி வரைக்கும் பேசும் ராமானுஜர் அப்படின்னா தமர் உகந்த திருமேனி ராமானுஜர், மேல்கோட்டை ராமானுஜர் தான். ஜனங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஆனந்தம். அப்ப ராமானுஜர் கேட்டார், இனி நான் கிளம்பலாமா? இவர் தான் இங்க இருக்காரு, ரொம்ப சந்தோஷம் சுவாமி, இவர் எப்பயும் இப்படியே இருந்தாருன்னா போதும். இப்ப ராமானுஜர் சொன்னாராம், எப்பொழுதுமே இவர் இப்படியே தான் இருப்பார், உங்க காலம் கழிஞ்சு பின்னாடி வரக்கூடியவர்களுக்கும் சேர்த்து அப்போதைக்கு இப்போதே இவரை இங்க விட்டுட்டு போறோம்னு ராமானுஜர் சொன்னார். இன்னி வரைக்கும் மேல்கோட்டையை காப்பாத்தின்னு இருக்கிறது ராமானுஜர் தான், தமருகந்த திருமேனி தான். மேல்கோட்டை எல்லாரும் என்ன வைரமுடி சேவைக்கா போறோம்? வைரமுடி சேவைக்கு இவ்வளவு கூட்டத்தை இழுக்கிறது ராமானுஜர். யாரும் சம்பத்குமாரனுடைய வைரமுடி சேவைக்காக போறதே கிடையாது. அங்க எல்லாரையும் வாங்க, எப்படி நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு பிறந்த நாள் ஒரு கொண்டாட்டம்னா நாமெல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் வாங்க வாங்க வாங்க, இன்னைக்கு என் பிள்ளைக்கு காது குத்துறோம், என் பிள்ளைக்கு இன்னைக்கு சாப்பாடு ஊட்டுறோம், இன்னைக்கு என் பிள்ளைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு என் பிள்ளைக்கு கல்யாண நாள், எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு செல்வ பிள்ளையினுடைய வைரமுடி சேவையை கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கிறது யாருன்னா மேல்கோட்டை பேசும் ராமானுஜர் தான்.